ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காம யூடியூப்.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ் வாங்க.
இப்போ நான் ஒரு அருமையான இடத்துக்கு வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது மட்டக்களப்பு உள்ள கல் பாஸ்கோ வீடியோ போட்டிருந்தேன். அந்த நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த இந்த இடமும் வந்து இந்த பீச்சும் வந்து ஒரு அருமையான பீச், சிறப்பான பீச் ஒன்று. இந்த இந்த பீச்சில் வந்து நிறைய சிறப்பம்சம் இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ குட்டி குட்டி மலைகள் நிறைய இருக்குது. குட்டி குட்டி சின்ன சின்ன மலைகள் நிறைய இருக்குது. அந்த மலைக்கு மேலே நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடத்த குளிக்கலாம். மிக சிறப்பான அழகான இடம் உண்டு. இது வந்து சிறப்பான இடம். என்ன நான் நினைக்க அநேகமான இப்போ இடங்கள் இப்போ இருக்குமா தெரியாது. நீங்கள் நேருக நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ இப்போ நான் குளிச்சு கொண்டிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் குளிக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே போய் நீங்கள் குளிக்கலாம். ஏன்னா இந்த இடமெல்லாம் ஆழம் இல்லாத இடம் கூட நீங்கள் குளிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது. ஏன்னா நிறைய நூற்றுக்கணக்கான பேர் இங்கே குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே நீங்கள் அந்த சின்ன சின்ன குட்டி மலைக்கு மேலே ஏறி ஃபோட்டோ எடுக்கலாம். எல்லா விதமான என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு சிறப்பான இடம் ஒன்று. இந்த இடம் வந்து அவ்வளோ அழகான இடம் ஒன்று. நேருக நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு அழகான இடம் தான் இந்த இடம் வந்துட்டு. இந்த இடத்துக்கு என்ன நிறைய பேர் வந்திருக்க நிறைய பேர் தெரியாது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள் நேர்களே. ஏன்னா அவ்வளோ அழகான இடம் ஒன்று. குளிக்கிறதுக்கெல்லாம் எல்லா வசதியும் இங்கே உள்ளது. இந்த இடத்துல வந்து அவ்வளோ சிறப்பான இடம் நேர்களே. குட்டி குட்டி மலை, நிறைய குட்டி குட்டி மலைகள் இருக்குது. அந்த மலைக்கிட்ட நீங்கள் மேலே ஏறி ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். இப்படி குளிக்கிற இப்படி அவ்வளோ ஃபன் எடுக்கலாம். அவ்வளோ ஃபன்னான இடம் தான் இந்த இடம். அவ்வளோ அழகான இடம் உண்டு. நீங்கள் தூரம் இருந்து வந்தால் நீங்கள் கூட உங்களுக்கு இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது. அதே டைமில் இங்கே நிறைய தூரத்தில் வரவங்களுக்கு நிறைய ஹோட்டல்களும் இங்கே இருக்கிறது. ஃப்ரீ டூரிஸ்ட் ஹோட்டல் இங்கே இருக்கிறது. மிக அழகான சிறப்பான இடம் ஒன்று. ஆனால் நான் பாஸ்கோட வீடியோ போட்டு அது இல்லாமல் அது இங்கே படகு சவாரியெல்லாம் அதெல்லாம் இங்கே இல்லை. என்ன சின்ன சின்ன குட்டி குட்டி மலைகள் இருக்குது. அது சுற்றி இங்கே அந்த சவாரியெல்லாம் இல்லை. ஆனால் குளிக்கலாம், ஃபோட்டோஸ் பண்ணலாம். இப்படி அழகான இடம் ஒன்று. அவ்வளோ என்ஜாயான இடம் தான் இந்த இடம். அவ்வளோ அழகான அலை அலை இல்லை. அந்த மலைக்கு மேலே கூட ஏறி நீ குளிக்கலாம். அந்த பெரிய மலைக்கு மேலே ஏறி குளிக்கலாம். அப்படி ஏறது வசதியெல்லாம் இருக்குது. அப்படி சிறப்பான இடம் தான் இந்த நேருக்காக நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்க. வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு ஃபன்னாக இருக்குது. ஏன்னா அழகான இடம் தான் இந்த இடம். அவ்வளோ என்ஜாயான என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த இடம். நேர்களை கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது சொன்னால் நேர்களே, இந்த இடம் வந்துட்டு மட்டக்களப்பில் தான் இருக்குது.
அந்த கப்பல் எவ்வளோ தூரத்துக்கு போயிருப்பாங்க? அந்த கப்பல் போகிறது.
மட்டக்களப்பு கல்குடா, அதாவது பாஸ்குடா பக்கம் தான் இந்த பீச் இருக்குது. பாஸ்குடா பக்கம் வந்து இந்த பீச்சோட பேர் சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால் எலிஃபன்ட் ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இங்கே எலிஃபன்ட் எலிஃபன்ட்லாம் இல்லை, அந்த பேர் இந்த பீச்சோட பேர் வந்து எலிஃபன்ட் ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியான பீச் ஒன்று தான் இது. வந்து ஒரு தென்னந்தோப்பு தான் இங்கே இருக்குது. நிறைய தென்னந்தோப்புகள் இருக்குது. தென்னந்தோப்புகள் அப்படி ஒரு சிறப்பான இடம் தான் அது. நேர்களை நாங்கள் முதல் முதல் பார்த்த வீடியோவும் அதே மாதிரி தான் இந்த வீடியோ. இது வந்து ஒரு சிறப்பான இடம் தான். இந்த குளிக்கிறதுக்கெல்லாம் வசதியான இடம் ஒன்று தான் அது. அதே நேரம் தூரத்துலேருந்து வர நீங்களும் கலப்பாகிறதுக்கு நல்ல இணல் சோலை, அதாவது தென்னந்தோப்பு ஒன்று தான் இந்த பீ பீச். இந்த தென்னந்தோப்பு தான் இந்த பீச் அமைஞ்சிருக்கு. நீங்கள் தென்னந்தோப்புலேருந்து உங்களை சாப்பாடு குழந்தைங்க சாப்பாடு பண்ணான முறையில் இருந்து போகலாம். அவ்வளோ அழகான இந்த இடம் தான் இந்த இடம். நேர்களை கண்டிப்பாக வந்து பாருங்கள். நேர்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். என்ன சொன்னால் முழுமையாக பார்த்து உங்களுக்கு விளங்கு. இந்த வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு இது எப்படிப்பட்ட இடம், அப்போ தான் உங்களுக்கு வாரத்துக்கும் லேசாக இருக்கும். என்ன சொன்னால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்படி அந்த இடம் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும். அவ்வளோ சிறப்பான இடம் அந்த இடம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். என்ன சொன்னால் இலங்கையில் நிறைய இடங்கள் இந்த ஆட்கள் வராங்க. இங்கே எல்லா மாவட்டங்களும் இங்கே வராங்க. சிறப்பான இடம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். வாங்க, நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். மறக்காதுங்க. மீண்டும் சொல்கிறேன், என் யூடியூப் சப்ஸ்கிரைப் வந்து லைக் பண்ணுறீங்க, மறக்காது.
எவ்வளோ ஆழம் போகுது இதுக்கே, இதுக்கே எவ்வளோ ஆழம்.
ஆ ரமேஷ், சரி சரி சரி.
வழுக்க பார்த்துக்கலாம். நான் வழியில போக மாட்டேன்.
அப்போ நான் படுக்கலாம், வீடு எடுக்கலாம், போடுக்கலாம்.